தென்னிலங்கையில் தொடரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தீவிர விசாரணையில் போலீசார். தமிழர் பகுதியில் போலீசாரால் அரங்கேற்றிய சம்பவம் நடுவீதியில் துடிதுடித்து பலியான இளைஞன். மனதை உருக்கும் புகைப்படம் தீவிர சிகிச்சையிலும் விபத்தில் பலியான மகனை இறுதியாக பார்க்க வந்த தந்தை. இலங்கையர்களுக்கு இலவசமாக பிரித்தானியா செல்ல வாய்ப்பு. விசாரணைக்கு செல்ல அச்சமடையும் எம்பிக்கள். இலங்கையில் ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கக்கூடிய பதவி நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் ரயில் நிலைய அதிபர்கள் பதவிக்கு ஆண்கள் மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் என குறிப்பிடுவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என குற்றம் சாட்டி இரண்டு பெண்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணை செய்ய உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நீதிமன்றத்தில் ஆஜரான மனுதாரர்கள் ரயில்வே திணைக்களத்தின் ரயில் நிலைய அதிபர்கள் பதவிக்கு ஆண் விண்ணப்பதாரர்களை கோருவது பெண்கள் மீதான சமத்துவம் மற்றும் பாலின பாகுபாட்டை பாதிக்கிறது. இது முற்றிலும் அரசியலமைப்புக்கு முரணான ஒரு செயலாகும் என தெரிவித்துள்ளனர். குறித்த மனு A H M D Navas, Priyantha Fernando மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய நீதியரசர் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர்கள் சார்பில் நீதிமன்றில் ஆஜரான சட்டத்தரணி நுவன் போபகே ரயில்வே திணைக்களத்தினால் ஜூன் மாதம் வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வர்த்தமானியில் ரயில் நிலைய அதிபர்கள் பதவிக்கு நூற்றி ஆறு வெற்றிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த பதவிகளுக்கு ஆண்கள் மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் எனவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதியரசர்கள் மனுவை விசாரணை செய்ய அனுமதி வழங்கியுள்ளதுடன் இந்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிட்டுள்ளார். வவனியா கூமாங்குளத்தில் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. வவனியா கூமாங்குளம் பகுதியில் போலீசார் ஒருவரை துரத்திச் சென்ற வேளையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்தில் பண்டாரு என்ற போலீஸ் பெயர் தகடு மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் சூழ்ந்து கொண்ட மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முறுகல் நிலை தோற்றம் பெற்றுள்ளது. இந்த பதற்றமான சூழலை கட்டுப்படுத்த போலீசார் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள்தான் கொள்கலன்களில் இருந்ததாக நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு குறிப்பிட்டார்கள். இது உண்மையாயின் ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க அச்சமடைய வேண்டும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான விமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர முன்வைத்த விடயங்களை சுட்டிக்காட்டி உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: கொள்கலன்கள் தொடர்பில் பொய்யுரைத்ததாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது விசாரணைக்கு செல்லுங்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள்தான் கொள்கலன்களில் இருந்ததாகவும் அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டார்கள். இந்நிலையில் எவ்வாறு அந்த கருத்து தொடர்பில் விசாரிக்காமல் இருக்க முடியும்? விசாரணைகளுக்கு செல்ல இவர்கள் ஏன் அச்சமடைகிறார்கள்? நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு ஏதும் கூற முடியுமா? பொய்யுரைக்க முடியுமா? நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்திற்குள்ளும் பேச்சுரிமையை பயன்படுத்திக் கொண்டு வெளியிலும் பொய்யுரைக்கிறார்கள். கடந்த ஜனவரி மாத காலப்பகுதியில் இந்த கொள்கலன்கள் மேல் மாகாண ஆளுநருடையது என்று அனைவரும் குறிப்பிட்டார்கள். நாடாளுமன்றத்தில் அதை குறிப்பிட்டு கூச்சலிட்டார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக ஆளுநர் நடவடிக்கை எடுத்ததன் பின்னர் தற்போது அவ்வாறு குறிப்பிடவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்புக்கு நான் அனுமதி வழங்கியதாக குறிப்பிடும் குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிக்கின்றேன். ஐந்து மாதங்களுக்கு பின்னர் இந்த கொள்கலன்களை நான் விடுவித்ததாக குறிப்பிட்டார்கள். நான் விடுவித்திருந்தால் நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள், வழக்கு தாக்கல் செய்யுங்கள். கொள்கலன்களை விடுவிக்கும் அதிகாரம் எனக்கு கிடையாது. அமைச்சர் என்ற வகையில் எனக்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களையும் நான் பயன்படுத்தியதில்லை. பரிசோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவிப்பதற்கு எனக்கு எவ்வித அவசியமும் கிடையாது. நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு பொய்யுரைத்து குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள். அரசு நிதியை மோசடி செய்து நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. இந்த பாரதூரமான குற்றச்சாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் செவனிங் உதவித்தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதாக இலங்கையிலுள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. செவனிங் என்பது பிரித்தானிய அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு நிதி உதவியாகும். இது சர்வதேச மாணவர்களுக்கு முதுகலை படிப்பிற்காக வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகை பிரித்தானியாவில் ஒரு வருட முதுகலை படிப்பை மேற்கொள்ள விரும்புவோருக்கு நிதியுதவி செய்கிறது. ஒரு அறிக்கையை வெளியிட்டு உதவித்தொகை திட்டத்தில் ஆர்வமுள்ள மாணவர்களை விண்ணப்பிக்குமாறு உயர்ஸ்தானிகராலயம் நினைவூட்டியுள்ளது. முகப்புத்தகத்தில் ஒரு பதிவில் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு இணையத்தை பார்வையிடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
எந்தவொரு பிரித்தானிய பல்கலைக்கழகத்திலும் எந்தவொரு முதுகலை படிப்பையும் மேற்கொள்ள செவனிங் உதவித்தொகை திட்டம் முழு நிதியுதவியுடன் கூடிய உதவித்தொகைகளை வழங்குகிறது. மன்னார் நானாட்டன் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் கடந்த வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த சிறுவனின் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகி பலரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மன்னார் நானாட்டன் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் இருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் கடந்த வியாழக்கிழமை மாலை நானாட்டன் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டன் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்கு உள்ளான நான்கு வயதுடைய சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் பலத்த காயமடைந்த தந்தை, தாய் மற்றும் பன்னிரண்டு வயதுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த பன்னிரண்டு வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த நான்கு வயதுடைய சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாத நிலையில் நேற்றைய தினம் மகன் இறந்த செய்தியை தந்தையிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் தந்தை எழுந்து நடக்க முடியாத நிலையில் தனது நான்கு வயதுடைய மகனுக்கு வைத்தியசாலையில் வைத்து இறுதியஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த சிறுவனின் சடலம் இறுதி கிரிச்சைகளுக்காக உறவினர்களிடம் கையளிக்கும் முன்னர் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் தந்தைக்கு காண்பிக்கப்பட்ட நிலையில் தனது மகனின் உடலை தடவி தந்தை அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த புகைப்படம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கொஸ்கொடு பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உந்துருளியில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கொஸ்கொட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலம்பிட்டியம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த நபர் கொஸ்கொட பகுதியைச் சேர்ந்து இருபத்தி நான்கு வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி என தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர்கள் தொடர்பான விவரங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.